Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் தான். ரம்ஜான் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் நோன்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். இப்போ நைட்டே நான் எதனா சமைச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறதுனால காலையில் எந்திரிச்சு சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நைட்டு குழம்புங்கள்லாம் வச்சு வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு சோறு ஏதாவது வறுக்கிறதுனா வறுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு நான் வந்து மீனும் வாங்கி வச்சுருக்கேன், ஊளி மீன் வாங்கி வச்சுருக்கேன். சரி, சாம்பார் மட்டும் வச்சுட்டு அப்புறமா ஊளி meen varuval ஒன்று பண்ணிவிட்டு rasam கொஞ்சம் வச்சுக்கலாம், அப்புறம் கொஞ்சம் பழங்கள்லாம் வச்சுக்கலாம், ஜூஸ் போட்டுக்கலாம் அப்படின்ற பிளான் தான் பண்ணியிருக்கேன். 1 கிலோ ஊளி மீன் எடுத்திருக்கேன். இதுக்கு தான் இப்போ மசால் தடவை போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் கலருக்காக சேர்த்துக்கலாம், கரம் மசாலா 1/4 ஸ்பூன். அடுத்து இது வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். மீன் வந்து எண்ணெயில் வந்து கருகி போகாமல் ஒட்டாமல் இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும் அதுக்காக. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை லெமன் புளிஞ்சிடலாம். இது கூட தேவையான உப்பு. அடுத்து இது கூட கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துடலாம். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றியும் கலந்துக்கலாம். தண்ணி தேவையில்லைன்னா இந்த அளவுக்கு அப்படியே கலந்துடலாம். மசால் கலந்தாச்சு. இப்போ இந்த மசால் வந்து உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு நீங்கள் வந்து சரி பார்த்துக்கலாம். சரி பார்த்துட்டு நல்லா மீனில் மசால் தடவிடலாம். மீனுக்கு வந்து மசால் தடவி வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம காலையில் தான் பொரிக்க போகிறோம். அதனால் உள்ளே எடுத்து வச்சிடலாம். இந்த டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு வேக வச்சிடலாம். பருப்பு கழுவுனதுக்கப்புறமா 4 பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள், தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு மசால் வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 10 போல் வரமிளகாய் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வரமல்லி, 1/4 ஸ்பூன் சீரகம், அதே போல் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இதை வறுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய், இதில் கொஞ்சமாக ஒரு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வறுத்துருவோம். நல்லா வறுத்தாச்சு, மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், தேங்காய் போட்டு லைட்டாக வதக்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மசாலா ரெடி. அடுத்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி 3, அடுத்ததாக காய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட்டு, அப்புறம் கத்திரிக்காய் 3, கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். காயும் தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். அடுத்து தண்ணி, குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ காய் வந்து வேகட்டும். அதுக்கு முன்னாடி காய் வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கடைசியில் இறக்குறப்போ உப்பு பத்தலைன்னா நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இப்போ காயில உப்பு பிடிக்கணுன்றக்காக உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக மாங்காய் சேர்த்துடலாம். மாங்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ, ஒரு மாங்காயா ரெண்டு மாங்காயா பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான பருப்பு முன்னாடியே வேக வச்சதுனால நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை மசிச்சு விட்டுறலாம். கரண்டி வச்சே கலந்தோம்னாலே போதும், ரொம்ப இதெல்லாம் கரைக்க வேணாம். நம்ம காய் வேக வச்சுருந்தோம் இல்லையா, காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சதை ஊற்றிடலாம். ஒரு 4-5 நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு கொஞ்சம் தேங்காய் துருவலும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி. இதுக்கு மேலே கொஞ்சம் தாளித்து விட்டுட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா சாம்பார். சூப்பரான ஒரு சாம்பார், மாங்காய் போட்ட சாம்பார் ரெடி. அவ்வளோதான், சாம்பாரும் ரெடி ஆயிருச்சு. நம்ம rasam த்துக்கு வந்து தட்டிக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. சீரகத்தை விட மிளகு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ஒரு சின்ன சின்ன பூண்டு வந்து ஒரு 7 சேர்த்துக்கிறேன். இப்போ இதை தட்டி எடுத்துருவோம். புளி வந்து கரைச்சி சக்கையெல்லாம் எடுத்தது தான். இப்போ வந்து இது கூட தக்காளி 2 போட்டு கரைச்சிக்கலாம். தக்காளி கரைக்கிறப்போ கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அதை கரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் தக்காளி கரைச்சிங்கன்னா இந்த மாதிரி உப்பு போட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ புளியும் தக்காளியும் கரைச்சிட்டோம் இல்லையா, இப்போ இதில் இது கூடவே இதெல்லாம் சேர்த்துடலாம். rasam த்துக்கு பிடிச்சிருக்கோம் அதையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்துருவோம். அடுத்து மஞ்சள் தூள், அடுத்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதெல்லாம் கலந்துருவோம். இப்படியே சாப்பிட்டா கூட சூப்பராக தான் இருக்கும் தெரியுமா பச்சை புளி rasam. இது உப்பு ஏற்கனவே நம்ம போட்டு தான் கரைச்சிருக்கோம். அதனால் எக்ஸ்ட்ரா உப்பு கடைசியில் வந்து தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கடைசியில் rasam த்துக்கு புளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். rasam தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, 2 வரமிளகா, அவ்வளோதான். இப்போ rasam த்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை மொத்தமாக அப்படியே ஊற்றிடலாம்.
புளிப்பு பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். உப்பெல்லாம் இருக்கான்னு சரி பார்த்துட்டு இப்போ வந்து லைட்டாக கொதி வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் இறக்கிக்கலாம். சூப்பராக rasam வந்து லைட்டாக நுரக்கட்டி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம இறக்கிக்கிட்டால் போதும். நல்லா கம்ம கம்ம கம்மன்னு மணக்கும். அவ்வளோதான், rasam ரெடியாகி ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சாம்பாரும் ரசமும் வச்சுட்டேன். அந்த வேலை முடிஞ்சுது. அடுத்து வந்து சீக்கிரமாக போய் தூங்கிட்டோம்னா காலையில் எந்திரிக்கணும், நேரமாக எந்திரிக்கணும். எந்திரிச்சிட்டா மற்ற வேலைகள் எல்லாம் நம்ம காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். சாம்பார் rasam ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா காலையில் இப்போ ரைஸும் பார்த்தீங்கன்னா ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சாச்சு. எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. காலையில் வந்து பார்த்து மற்ற வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம்.
The next day.
மீன் பார்த்தீங்கன்னா காலை நைட்டு எடுத்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ எடுத்தாச்சு. மீன் பொரிக்கிறதுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி சாப்பாடு ஒரு பக்கம் நைட்டே ஊற வச்சிருந்த அரிசி சாப்பாடையும் ஒரு பக்கம் வச்சு விட்டோம்னா அது ஒரு பக்கம் ஆயிரும். மீனையும் ஒரு பக்கம் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சி வந்துருச்சு பார்த்தீங்கன்னா இப்போ மீன் வந்து பொரிச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றி தான் பொரிக்கிறேன். எண்ணெயில் போட்ட உடனே திருப்பாமல் கொஞ்சம் நேரம் பொறுமையாக விட்டு இது போல் திருப்பினீங்கன்னா அதுவாக பொரிஞ்சிரும், ஒட்டாமல் வரும். பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சாச்சு, எடுத்துடலாம். சகருக்கு நான் இதுதான் பண்ணியிருக்கேன். வெள்ளைச்சோறு, சாம்பார், அதுக்கப்புறமா meen varuval, rasam பண்ணியிருக்கேன். ஜூஸ் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதோட நம்ம ஷஹர் ரெசிபி முடிஞ்சுது. நீங்கள் உங்கள் வீட்டில் சகருக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வேணும்னா நம்ம சேனலை பார்த்து ஒரு ஐடியாவாக இருக்கும். சாம்பார் எல்லாருக்கும் தெரியும், rasam எல்லாருக்கும் தெரியும், meen varuval எப்படி பண்ணுறதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் ஒரு ஐடியா, சரி இன்றைக்கி என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிப்போம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.